Jaya TV நேயர்களுக்கு வணக்கம். இது உங்க எல்லாருக்கும் பிடிச்ச rasikka rusikka. Rasika rusikka அப்படின்னாலே ஈஸி அண்ட் சிம்பிள் ரெசிபி தான். இன்றைக்கும் அந்த மாதிரியான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த rasikka rusikka ப்ரோக்ராமில் கலந்துக்கணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் வந்து என்ன ரெசிபி பண்ண போறீங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டாக உங்கள் ஃபோன் நம்பரோட Jaya TVக்கு எழுதி அனுப்புங்க. அப்படி இல்லை அப்படின்னா கீழே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பும் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா திருப்புல்லாணி பால் பாயசம் தான் எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். இதுக்கு முதல்ல தேவையான பொருள் என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. திருப்புல்லாணி பால் பாயசம் செய்ய தேவையான பொருட்கள்: பால் 1 லிட்டர், வெல்லம் 1.5 கப், அரிசி அரை கப், ஏலக்காய் பொடி அரை டீஸ்பூன். திருப்புல்லாணி பால் பாயசம் செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்றதுன்னு தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த திருப்புல்லாணி கோவில் வந்து 108 திவ்ய தேசத்துல ஒண்ணு. அது மட்டும் இல்லை, நம்ம வந்து dhasaradha maharaja வுக்கு வந்து குழந்தையே இல்லை அப்படிங்கிறதுனால அவர் ரொம்ப சோகமா இருப்பார். அப்ப இந்த திருப்புல்லாணி கோவிலுக்கு போகும்போது அங்க ஆதி ஜெகநாதர் அப்படின்னு ஒரு பெருமாள் இருக்கார். அவருக்கு வந்து வேண்டிண்டு பாயசம் பண்றது தான் இந்த பால் பாயசம். அப்ப அவர் போகும்போது அந்த யாத்திரையில என்னென்ன கிடைக்குதோ அதை வச்சுட்டு தான் பால் பாயசம் பண்ணுவார். அதுக்காக வந்து இது ஸ்பெஷலா வந்து பால் பாயசம் அப்படின்னு உடனே நம்ம என்ன நினைப்போம், பால்லே வேக வச்சு பண்றது அப்படின்னு நினைப்போம் இல்லையா? இது அதெல்லாம் கிடையாது. அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு டம்ளர் அரிசி எடுத்துட்டு அதை நல்லா தண்ணியில ஒரு கப்புக்கு 2 கப்போ இல்லை 3 கப்போ தண்ணி விட்டு நல்லா தண்ணியில வந்து அந்த அரிசியை வேக வச்சு சாதமா எடுத்துப்பார். அதுக்கப்புறமா கிடைச்ச பாலையும் விட்டு அதை கொதிக்க வச்சுட்டு வெல்லம் இருக்கு இல்லையா, அந்த வெல்லத்தை கரைச்சி அதை அதில் போட்டுட்டு கொஞ்சமா ஏலக்காய் பொடியும் போட்டு ஆஃப் பண்ணிடுவார். அவ்வளவுதான். இதுதான் வந்து அவர் பண்ண பால் பாயசம். பால் பாயசம் பண்ணி அந்த ஆதி ஜெகநாதருக்கு அவர் ஆஃபர் பண்ணதுக்கு அப்புறமா தான் அவருக்கு வந்து ராமரே பிறக்கிறார். ஸோ அவர் குழந்தை இல்லை அப்படிங்கிறதுக்காக வேண்டிண்டு இந்த பால் பாயசம் பண்ணுவார். அதே மாதிரி அந்த கோவிலுக்கு போறவங்களுக்கும் இதே மாதிரி நீங்க வேண்டிண்டு இந்த பால் பாயசம் பண்ணி வேண்டிண்டீங்கன்னா கண்டிப்பா குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இப்ப அந்த பால் பாயசம் தான் நம்ம எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். இதுக்கு நெய் கிடையாது, முந்திரி பருப்பு கிடையாது, திராட்சை எதுவுமே கிடையாது, எதுவுமே அவசியம் இல்லை. இது எல்லாமே வந்து இப்போ உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்க வந்து ஆப்ஷனலா நீங்க சேர்த்துக்கலாம். ஆனா ஒரிஜினலா அந்த திருப்புல்லாணி பால் பாயசத்துல எதுவுமே இருக்காது. இப்போ அதுதான் நம்ம பண்ண போறோம். ஸோ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இது கூடவே வந்து காய்ச்சின பாலையும் சேர்த்துருவோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த பால் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு சின்ன ஒரு கொதி வந்தா போதும். ஏன்னா நம்ம காய்ச்சின பால் தான் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் சேர்த்துடலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணணும், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் சாதம் வேக வச்சு ரெடியாக வச்சுட்டீங்கன்னா அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம்.
இது காய்ச்சின பால் தான். அதனால் நீங்கள் இதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா ஒன்றும் இல்லை, ஒரு கொதி விட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து வெள்ளை கரைசலை சேர்க்கணும். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு கப்பு அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 1.5 கப்புக்கு வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வெல்லத்தை நல்லா கரைய விட்டு வடிகட்டி ரெடியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு மிக்ஸ் பண்ணிடலாம். சுட சுட மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது வந்து திரிஞ்சா மாதிரி ஆகிடும். அதனால வந்து ஆறுனதுக்கு அப்புறம் தான் மிக்ஸ் பண்ணோம். நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து வெள்ளை கரைசலை சேர்த்துடலாம். இப்போ பால் நல்லா ஆறிடுத்து வெள்ளை கரைசலை சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய திருப்புல்லாணி பால் பாயசம் ரெடி. ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஸோ அப்போ வந்து கூழ் ஊற்றுவாங்க, அதே மாதிரி மாவிளக்கெல்லாம் ஏற்றுவாங்க இல்லையா? ஆடி காத்துல அம்மியும் பறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஆடி காத்துல அம்மி கிடையாது, அது அம்மை நோய் அப்படிங்கிறது வராது அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து வேப்பலை கட்டியிருப்போம் இல்லையா, அம்மனுக்கு ஃபுல்லாக வேப்பலை கட்டியிருப்போம். அந்த கிருமிகள்லாம் வந்து ரொம்ப பறக்காது அப்படிங்கிறது தான் பழமொழி. அது மருவி மருவி வந்து ஆடி காத்துல அம்மியும் பறக்கும் பறக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. பட் அம்மையும் பறக்கும் அப்படிங்கிறது தான் அதோடைய பழமொழியோட அர்த்தமே. இந்த ஆடி மாசத்துக்கு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்பெஷல் பண்ணுவாங்க. இப்போ நம்மளுடைய ரசிக்க ருசிக்க ப்ரோக்ராம்ல வந்து திருப்புல்லாணி பால் பாயசம் பண்ணியிருக்கோம். இப்போ அதை சர்வ் பண்ணிடுவோம். திருப்புல்லாணி பால் பாயசம் செய்முறை. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கப் அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வேகணும். அது வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு லிட்டர் பால் நல்லா காய்ச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வெந்த அரிசியில் இந்த 1 லிட்டர் பாலையும் விட்டு ஜஸ்ட் ஒரு கொதி வந்தோடனே ஏலக்காய் பொடியும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா இந்த வெள்ளைக்கரைசலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுடைய திருப்புல்லாணி பால் பாயசம் ரெடி.